தீவினையோ இங்கனே வந்து முன்பே இங்கே வந்து முந்தல் வே குட்ட வேல் முனி ஒன்றை பிளந்து செல்வது போல் தோன்றுகிறது வைத்திரியும் கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்களே இதுவரை நீதி தவறாத பத்ரகிரி இன்று நெறி தவறி என்று நினைக்கிறேன் அரசே நீங்களும் அவசரப்பட்டு விட்டீர்கள் அரசே கழுவர் அல்ல அவர் மகான் என்ன கழுமரம் பத்தி எறிகிறதா நான் நினைத்தது சரியாகிவிட்டது நான் நினைத்தது சரியாகிவிட்டது என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் உங்கள் அருமை பெருமை செய்யாமல் கழுவன் நின்று குற்றம் சாட்டியை நானே கழுவன்